அடுத்தடுத்து 3 சீரியல்களை இழுத்து மூடுற ஜீ தமிழ். தமிழ் தொலைக்காட்சிகள்ல முன்னணி தொலைக்காட்சி சேனல்கள்ல ஒன்னா இருக்கு ஜீ தமிழ். இந்த சேனல்ல ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சீரியல்கள், ரியாலிட்டி ஷோக்கள் அப்படின்னு எல்லாமே மக்கள் மத்தியில பெரிய அளவுல வரவேற்பை பெற்று வருது. இந்த தொலைக்காட்சியில இத்தனை நாட்களா ஒளிபரப்பாயிட்டு வந்த 3 தொடர்கள் அடுத்தடுத்து முடிவுக்கு வரப்போகுது. இதனால ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில மதியம் 3 மணிக்கு திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சீரியல் தான் மௌனம் பேசியதே. குடும்ப கதைக்களத்தை கொண்ட இந்த தொடரை சங்கர் இயக்கிட்டு இருக்காரு. இதுல அசோக் பாலகிருஷ்ணன், ஜோவிடா லிவிங்ஸ்டன், இரா அகர்வால், பௌசி ஹிதாயா, உபாசனா ஆர்சி மாதிரியானவங்க முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. போன வருஷம் நவம்பர் மாசம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி சாயங்காலம் 6 மணிக்கு ஒலிபரப்பாயிட்டு வரக்கூடிய மாரி சீரியலும் முடிவுக்கு வரப்போகுது. இதுல சுகேஷ், அஞ்சனா ஸ்ரீனிவாசன் இந்த மாதிரியானவங்க முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. மாரி சீரியலை தொடர்ந்து நைட்டு 10:30 மணிக்கு நினைத்தாலே இனிக்கும் சீரியலும் நிறுத்தப்படுது. ஆனந்த் செல்வன், சுவாதி நடிப்புல அமானுஷ்யங்கள் நிறைந்த சீரியலா ஒளிபரப்பாயிட்டு வந்த இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஜீ தமிழ் அறிவிச்சிருக்கு. இந்த 3 சீரியல்களுக்கும் மாற்றா அடுத்தடுத்து புதிய சீரியல்கள் ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 3 சீரியல்கள் முடிவுக்கு வர்றது ரசிகர்கள் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த 3 சீரியல்களும் முடிய போறதால புது புது சீரியல்களுக்கு அடுத்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாக இருக்கு. ஏற்கனவே ஆல்யா மானசா நடிச்ச பாரிஜாதம் சீரியல் போன மாசத்துல இருந்து ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல்ல ஆல்யா மானசா இசை அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியலை தொடர்ந்து அடுத்து திருமாங்கல்யம் அப்படிங்கிற புத்தம் புது சீரியல் ஒளிபரப்பாக போகுது. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை குடும்பம் அப்படிங்கிற பேர்ல புது சீரியல் ஒன்னும் உருவாயிட்டு வருது. இதன் காரணமா மதியம், மாலை, அப்புறம் இரவு அப்படின்னு 3 வேளைகள்லயும் தலா ஒவ்வொரு சீரியல்கள் அப்படின்னு மொத்தமா 3 சீரியல்கள் முடிவுக்கு வரப்போகுது.